அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, குர்பானி என்கிற ஒரு வணக்கத்தை ஹஜ்ஜு பெருநாளில் அல்லாஹ் தன்னுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். குர்பானியின் சட்டங்கள், எப்படிப்பட்ட பிராணிகளை அறுக்க வேண்டும், இறைச்சி எப்படி பங்கிட வேண்டும், எந்த நாளில் குர்பானி கொடுக்க வேண்டும், இது தொடர்பான விஷயங்களை எல்லாம் பல பயான்களில் நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் கேட்டிருப்போம். கூடுதலாக நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு அம்சம் என்னவென்று சொன்னால், யார் குர்பானி கொடுக்க நாடுகிறாரோ அவர் துல்ஹஜ் மாதத்தின் பிறையை கண்டது முதல் குர்பானி கொடுத்து முடிக்கும் வரை தன்னுடைய உடலில் உள்ள நகங்களையும் முடிகளையும் களைய வேண்டாம் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி நசையி என்னும் நூலில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த விஷயம் நமக்கு எல்லாம் தெரியும். இன்ஷா அல்லாஹ் இன்று மகரிப் பிறையை பார்க்க வேண்டிய சந்தேகத்திற்குரிய நாள். பிறை தென்பட்டு விட்டால் நாளை, அதாவது இன்றைய மகரீபிலிருந்து துல்ஹஜ் மாதம் துவங்கி விடுகிறது. பிறை தென்படாவிட்டால் துல்காதா மாதத்தை முப்பது நாட்களாக நிறைவு செய்து ஞாயிற்றுக்கிழமை, அதை நாளை மகரீபிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை பகற் பொழுது துல்ஹஜ் மாதத்துடைய முதல் நாளாக இருக்கும். யாரெல்லாம் குர்பானி கொடுக்கக்கூடிய நாட்டம் உள்ளவர்களாக இருக்கிறோமோ அவர்கள் அனைவரும் இன்ஷா அல்லாஹ் இன்றைய மகரீபுக்கு முன்னால், சூரியன் மறைவதற்கு முன்னால் நகங்களை வெட்டுவது, முடிகளை களைவது போன்ற விஷயங்களை செய்து முடித்து விட வேண்டும். நாளைக்கு ஒரு நாள் இருக்கும், ஒருவேளை பெற தெரியலன்னா நமக்கு டைம் கிடைக்குமே. இப்படி சிலர் பிறை தென்பட்டு விட்டால் டைம் கிடைக்காது. இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் கவனத்துல வச்சு விட்டுட்டு அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு நன்மை என்கிற அடிப்படையில் எதை கற்றுக் கொடுத்தார்களோ அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்துல இன்றைய மகரீபுக்கு முன்னால் இந்த வேலைகளை செஞ்சிடணும். இதுல கூடுதலாக ஒரு விஷயம் என்ன, குர்பானி கொடுக்கக்கூடிய குடும்பம் அனைவருமே இதை நடைமுறைப்படுத்த வேண்டுமா, அல்லது யார் அந்த குடும்ப தலைவராக இருக்கிறாரோ அவர் மட்டும் இதை செய்ய வேண்டுமா? ஒவ்வொரு வருடமும் ஹஜ்ஜு பெருநாள் நெருக்கத்துல இந்த கேள்வி வந்து கொண்டே இருக்கிறது. அன்பானவர்களே, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை என்ன? உங்களில் யார் குர்பானி கொடுக்க நாடுகிறாரோ, சிங்குலர், நாடுகிறார்களோ, பன்மையில் சொல்லவில்லை, ஒருமையில் சொல்லுகிறார்கள். உங்களில் யார் குர்பானி கொடுக்க நாடுகிறாரோ, அப்படி என்றால் குடும்பத்தில் யார் பொருளாதாரத்தை திரட்டுகிறாரோ அவர்தான் இந்த வருஷம் நம்ம குர்பானி கொடுக்கலாமா வேணாமாங்கிறத முடிவு செய்ய முடியும். பொருளாதார சூழ்நிலை எப்படி, இந்த வருடம் நமக்கு முடியுமா, ஆடு கொடுக்க முடியுமா, இல்ல பங்கு கூட்டு குர்பானியில் ஒரு நபராக சேர்ந்து கொள்ள முடியுமா, அல்லது இந்த வருடம் வாய்ப்பு இல்லையா, இதை முடிவு செய்யக்கூடியவர் குடும்ப தலைவர்.
ஹதீஸ்ல உள்ள வாசகமும் நாடுகிறாரோ என்று ஒருமையில் தான் வருகிறது. எனவே யார் அந்த குர்பானிக்கான பொருளாதாரத்தை செலவிடக்கூடிய முடிவை எடுக்கிறாரோ அந்த குடும்ப தலைவர் மட்டும் இந்த ஒழுக்கத்தை பேணிக் கொண்டால் போதுமானது. குடும்பத்துல உள்ள எல்லாருமே இதை பேணணுங்கிறதெல்லாம் மார்க்கத்தில் சொல்லப்படவில்லை. இதை கவனத்தில் கொண்டு நடைமுறைப்படுத்தி நன்மையை பெறுவோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.